2019 இலங்கை எப்படி இருந்ததோ அதே நிலைக்கு கொண்டு வருவோம் என ஜனாதிபதி தெரிவிப்பு. தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தலின் இறுதி நாள் இன்று. போதைப் பொருளுடன் தொடர்புடைய பலர் மொட்டு கட்சியில். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு 100% வரி விதிப்பதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கு முன்பு இலங்கை 2019 எப்படி இருந்ததோ அதே நிலைக்கு அடுத்த ஆண்டு திரும்பக்கூடிய வாய்ப்புள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்ட பின்னர் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களை நியூயார்க்கில் சந்தித்த போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2022 ஆண்டில் அதிகாரப்பூர்வமாக வங்குரோத்து நாடாக மாறிய இலங்கை இன்று அந்த நெருக்கடியை விரைவாக தீர்த்து வைத்த நாடாக மாறியுள்ளதென ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார நெருக்கடியில் மூழ்கியிருந்த நாட்டை நாம் தற்போது படிப்படியாக மீட்டு வருகிறோம். ஒரு நாட்டின் பொருளாதாரம் சரிந்தால் அந்த நாடு அதன் முந்தைய நிலைக்கு திரும்ப 10 ஆண்டுகள் ஆகும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் 2019 இருந்த பொருளாதாரத்தை அடுத்த ஆண்டு நாம் அடைய முடியும் என நினைக்கிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தலின் இறுதி நாள் இன்றாகும். இந்திய அமைதிப்படையினரிடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து திலீபன் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பில் இருந்த அவர் உயிர் நீத்து 38 ஆண்டுகள் இன்றுடன் பூர்த்தியாகின்றன. இன்று வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலும் திலீபனின் 38வது நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சம்பத் மெனம்பேரி என்பவர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக செயற்பட்டு வந்தவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் நாமல் ராஜபக்சவின் உரைக்கு பதிலளிக்கும் போது தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் தொடர்பில் ஏற்படும் பிரச்சினை குறித்து கிடைக்கும் முறைப்பாடுகளை குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணை செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சம்பத் மெனம்பேரி என்பவர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக செயற்பட்டு வந்தவர் என தெரிவித்த அவர், போதைப் பொருளுடன் தொடர்புடைய பலர் மொட்டு கட்சியில் இருப்பதாகவும் அப்படிப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுடன் தொடர்புடையவர்கள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். பாதாள உலக குழு உறுப்பினரான கெகல் பத்திர பத்மே மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் 500க்கும் மேற்பட்ட T56 ரக தோட்டாக்கள் பேலியகொடை மீன் சந்தைக்கு அருகில் மீட்கப்பட்டுள்ளன. T56 ரக 4 மெகசின்களும் மைக்ரோ பிஸ்டலையும் போலீசார் இதன்போது மீட்டுள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெகல் பத்திர பத்மே என அழைக்கப்படும் மந்தினு பத்மசிறி உள்ளிட்ட பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சமீபத்தில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தற்போது நாட்டில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மலேசிய தமிழர் தட்சணாமூர்த்தி காத்தையாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தட்சணாமூர்த்தி காத்தையா 45 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கடந்த 2011ஆம் ஆண்டு சிங்கப்பூரில் கைது செய்யப்பட்டார். மரண தண்டனை கடந்த 2022ஆம் ஆண்டு நிறைவேற்றப்படுவதாக இருந்த நிலையில் மேன்முறையீடு காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இவருடன் சேர்ந்து போதைப்பொருள் குற்றத்துக்காக இந்த ஆண்டு மட்டும் சிங்கப்பூரில் 11 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு 100% வரி விதிப்பதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அவரது இந்த அறிவிப்பு மருந்து ஏற்றுமதி வணிகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நிறுவனங்கள் மற்றும் உரிமம் பெற்ற மருந்துகளுக்கு 100% வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று சமையலறை கேபினட்கள், குளியலறை பொருட்களுக்கு 50%மும் தளபாடங்களுக்கு 30%மும் இறக்குமதி வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு வணிகப் பொருட்கள் அதிகளவில் இறக்குமதி செய்யப்படுவதுதான் இந்த வரி விதிப்புக்கு காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.